அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஆஷாட நவராத்திரியின் கடைசி நாள். இது ஒரு அவசர பதிவுங்க. இன்றைக்கி மாலையிலேருந்து நமக்கு ராத்திரி படுக்க போகிறதுக்குள்ள இந்த ஒரு தீபத்தை மட்டும் வாராகி அம்மனிடம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நிச்சயமாக தீரும். ஏன்னா ஆஷாட நவராத்திரியில் நம்ம இத்தனை நாள் நீங்கள் எந்த ஒரு வழிபாடுகளும் செய்ய முடியாட்டி கூட கடைசி நாளான இன்று நம்ம அம்பிகை வந்து மனமுருகி நம்ம வேண்டப்ப கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தீபமும் சொல்லக்கூடிய எளிமையான ஒரு மந்திர பதிவும் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலே நம்ம ஆஷாட நவராத்திரிக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். அஷ்டமி நாளுக்கு, பஞ்சமி நாளுக்கு அப்படி நிறைய பதிவுகள், நிறைய பேர் வந்து தீபங்கள் ஏற்றிருப்பீங்க. இப்போ ஆஷாட நவராத்திரிக்கு நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை, இந்த முதல் 8 நாட்கள் தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க கூட நமக்கு கடைசி நாளான இன்று நம்ம அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம வீட்டில் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஒரு மாலை நேரத்தில் ஒரு ராத்திரி ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்களேன். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு வாராகி தாயே நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து கண்டிப்பாக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன வரங்கள் வேண்டி கேட்குறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டமாக இருக்கலாம், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வேறு ஏதாவது திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், அப்படி எந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக நமக்கு வந்து சீக்கிரமாக அதுக்கான ஒரு தீர்வு வாராகி அம்பாளுடைய அருளாலே கிடைக்கும். இந்த தீபத்துக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய வீடுகளிலும் அதிகமாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இலை என்னன்னு கேட்டிங்கன்னா மருதாணி இலைகள். அந்த மருதாணி இலைகள் சின்னதான ஒரு பித்தளை தட்டில் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் சில்லறை காசுகள் வச்சு பரப்பி அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றணும். இப்போ எங்ககிட்ட இது மாதிரி மருதாணி இலைகள் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக செம்பருத்தி இலைகள் நீங்கள் ஏற்றலாம். இப்போ செம்பருத்தி இலைகளும் இல்லாதவங்க தாராளமாக வெற்றிலை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். அப்படி தீபம் ஏற்றுறப்ப நம்ம சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுறப்ப இப்போ மருதாணி விதைகள் நிறைய பேர்கிட்ட கிடைக்கும். அப்படி மருதாணி விதைகள் இருந்ததுன்னா பண்ணலாம். ஏலக்காய் விதைகள் இருந்தால் அதில் நீங்கள் போடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொடி பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு நம்ம தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக ஒரு ஐஸ்வர்யமாக இருக்குங்க. இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் நம்முடைய பூஜை அறையில் ஏறணும். நமக்கு நல்லபடியான ஒரு தெய்வீக ஒரு மனம் இந்த ஒரு தீபம் ஏற்றுறப்ப ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக நம்ம வீடே அப்படியே ஒரு தெய்வீக மனத்தோடு இருக்கும். இன்றைக்கி கடைசி நாளுங்கிறதுனால வாராகி அம்பாளுக்கு உரிய ஏதாவது ஒரு கிழங்கு வகைகள் வைக்கலாம். இல்லாட்டி மாதுளம்பழ முத்துக்களில் வந்து கொஞ்சோண்டு தேன் விட்டுட்டு நீங்கள் வைக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட என்ன பிரசாதங்கள் இருக்கோ ரெண்டே ரெண்டு கல்கண்டு வச்சாச்சும் இன்றைக்கி இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இப்போ பதிவு வந்து கொஞ்சம் தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க, எங்ககிட்ட எந்த வித இலைகளும் இல்லை அப்படிங்கிறவங்க, நீங்கள் சாதாரணமாக ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு வாராகிக்கு உரிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் வேண்டினாலே போதுங்க. அதாவது மந்திரங்கள் நம்ம ஸ்பெஷலாக நமக்கு ஒன்றும் சொல்ல தெரியல அப்படிங்கிறவங்க ஓம் வாராகியே நமக இல்லாட்டி ஓம் வாராகியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை, அதிகபட்சமாக 27 முறை இல்லாட்டி 108 முறை சொல்லி நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேண்டுதல்கள், குறைகள், கஷ்டங்கள் இதை சொல்லி நீங்கள் இன்றைக்கி வழிபட்டு பாருங்களேன். இந்த 9 நாட்களுடைய அந்த முழு பலனும் இன்றைக்கி நீங்கள் ஏற்றுகின்ற இந்த ஒரு தீப வழிபாட்டிலே கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு ஒரு மாற்றங்கள், குறிப்பாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது தேவையில்லாத ஒரு எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், இந்த பில்லி சூனியம், ஒரு கண் திருஷ்டி, பொறாமை, இது மாதிரியான ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே குடும்பத்தில் விலகி நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பாள் வாராகி. அதனால் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், தொழில் நல்ல பெரிய அளவில் ஆகணும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லி வேண்டி இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. குறிப்பாக இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு மந்திரம் இருக்குது. இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எவ்வளோ தூரம் எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ப்ளஸ் இன்றைக்கி தசமியோடு வந்திருக்கு. இந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம அதுவும் கடைசி நாளில் வாராகியை சொல்லி நம்ம வழிபடுறப்ப நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் க்ளீம் வாராகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மந்திரம். இதை நீங்கள் பஞ்சமி நாளில் இல்லை இது மாதிரி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் உங்கள் வீட்டில் கிழக்கு இல்லாட்டி வடக்கு முகமாக நம்ம உட்காந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். நல்லதொரு மாற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும். இந்த பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு அந்த தட்டில் வச்சுருக்கக்கூடிய சில்லறை பணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சில்லறை காசுகள் எடுத்து உங்களுடைய பீரோவில் கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. ஏதாவது ஒரு பூஜை செலவுக்கு, நம்ம பூஜைக்கான ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் போடுறது, இல்லை யாருக்காச்சும் தானங்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லை பூஜைக்கு ஏதாவது பூ வாங்கி கொடுக்கறது, அது மாதிரியான சுப செலவுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பாக்கி இருக்கக்கூடிய அந்த இலைகள், அந்த ஏலக்காய், கிராம்பெல்லாம் வந்து கால்படாத இடத்துல நீங்கள் அடுத்த நாள் போட்டுடலாம். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை. ஆனால் ஆஷாட நவராத்திரியில் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த கடைசி நாளை அம்பாளை நினச்சி நம்ம சொல்லுகின்ற இந்த மந்திரமும் இந்த தீபமும் கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நிச்சயமாக தீரும். நம்பிக்கையோடு இன்றைக்கி செஞ்சு பாருங்கள், என்றைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.